ஓம் நமச்சிவாய. ஜோதிடர்கள் பலரிடம் ஆலோசனை கேட்கும் வழக்கம் பெரும்பாலானவர்களுக்கு உண்டு. என்னதான் ஆறுதல் சொன்னாலும் ஏழரை சனி என்றவுடன் ஜன்மத்திற்கு முந்திய கட்டத்தில், ஜன்ம கட்டத்தில், ஜன்மத்துக்கு அடுத்த கட்டத்தில் என்று ஒவ்வொரு கட்டத்திலும் இரண்டரை ஆண்டுகள் வீதம் ஏழரை ஆண்டுகள் சனீஸ்வர பகவான் நம்முடைய காலநிலையை கடக்க வேண்டிய சூழ்நிலை ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் மூன்று தடவை ஏற்படும். அதைத்தான் முதல் சுற்று வரும்பொழுது சற்று சிரமமாகவும், இரண்டாம் சுற்று வரும்பொழுது கொஞ்சம் வசதியாகவும், மூன்றாம் சுற்று வரும்பொழுது மறுபடியும் ஒரு சோதனை காலமாக வரும் என்று பொதுவாக சொல்லப்படுகின்றது. ஒரு ஜாதகரின் ஆயுள் தொழிலை நிர்ணயிப்பவர் சனீஸ்வர பகவான். நவகிரகங்களில் சனி பகவானுக்கு மட்டும்தான் ஈஸ்வரன் என்ற பட்டம் உண்டு. அவருக்கு ஆயுள்காரகர், ஜீவனகாரகர் என்ற பெயர் உண்டு. ஒருவர் ஜாதகத்தில் உள்ள சனியின் நிலையை பொறுத்தே ஆயுளும் தொழிலும் அமையும். அது மட்டுமில்லை, சனீஸ்வரனின் பலம் பெற்ற ஜாதகர்கள் மக்கள் செல்வாக்குடன் திகழ்வார்கள். ஆனால் சனியால் பாதிக்கப்படுபவர்கள் இருப்பார்கள். காலகட்டத்திலே மேஷத்திலிருந்து பார்க்கும் பொழுது பொதுவாக பத்து கர்மத்திற்கும் பதினொன்று லாபத்திற்கும் அதிபதியாக சனி பகவான் மகரம் கும்பத்தில் ஆட்சி செய்கிறார். சனி திசையிலோ சனி புத்தியிலோ சனி அந்தரத்திலோ நமக்கு கஷ்டங்கள் வராமல் இருப்பதற்கோ வந்த கஷ்டங்களை சமாளித்து முன்னேறுவதற்கோ நாம் என்ன செய்ய வேண்டும்? சனிக்கிழமையில் விரதம் இருக்கலாம். விரதம் இருந்து சனீஸ்வர பகவானுக்கு அன்று மாலை கோயிலுக்கு சென்று எள்ளும் எண்ணெயும் வைத்து விளக்கேற்றி வழிபடலாம். அல்லது பெருமாளுக்கு துளசி மாலை சாற்றி வழிபடலாம். அப்போது அவருக்கும் எள் எண்ணெய் தீபம் ஏற்றலாம். ஏழரை சனி, அஷ்டமத்து சனியால் பாதிக்கப்பட்டுள்ளவர்கள் இந்த ஸ்லோகத்தை தினமும் நூற்றி எட்டு முறை சொன்னால் கைமேல் பலன் உண்டு. நீலாஞ்சன சமாபாசம் ரவி புத்திரம் யமாக்ரஜம் ஷாயா மார்த்தாண்ட சம்பூதம் தம் நமாமி சனீஸ்வரம். சனி தர்ம வழியில் நடப்பவருக்கு ஏழரை சனியாக இருந்தாலும் எந்த கெடுதலும் பண்ணுவதில்லை. ஆகவே இந்த ஏழரை சனியால் பாதிக்கப்படுவோம் என்று நினைப்பவர்கள் சனிக்கிழமை தோறும் உடல் ஊனமுற்றவர்களுக்கு அன்னதானம் செய்வது சாலச் சிறந்தது. அல்லது ஏழைகளுக்கு, இயலாதவர்களுக்கு, முதியோர்களுக்கு உதவி செய்வது சாலச் சிறந்தது. இப்படி செய்யப்படும் செயலால் மனம் குளிர்ந்து போவார் சனீஸ்வர பகவான். அப்படி செய்யக்கூடிய ஜாதகருக்கு ஏழரை சனியும் அஷ்டமத்து சனியும் எந்தவித கெடுதலும் தராது. இதை தெரிந்து கொண்டு நாம் சனீஸ்வர பகவானை வழிபட்டு எள் தீபம் ஏற்றி வணங்கி முடியாதவர்களுக்கு அன்னதானம் பண்ணி நாமும் சனீஸ்வரனுடைய அருளை பெற்று சிறப்பாக வாழ்வோம் என்று நம்புவோம். ஓம் நமச்சிவாய்.